வணக்கம். இன்றைய தலைப்பு அட்டாங்க யோகம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அட்டாங்க யோகம் என்றால் என்ன? அட்டம் என்றால் எட்டு, யோகம் என்றால் ஒருங்கிணைத்தல். எட்டு படிநிலைகளை கொண்ட ஒரு யோகம், அதுவே அட்டாங்க யோகம். யோகம் என்பது ஒருங்கிணைத்தல் என்று சொன்னோம். யார் யாரை எது எதை ஒருங்கிணைப்பது? இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவிடம் ஒருங்கிணைப்பதுதான் யோகம். இறைவனுடன் ஒன்றுபடுவதற்கு கடைபிடிக்கப்படும் எட்டு நிலைகள் தான் இந்த அட்டாங்க யோகம். இது பூர்வபட்சம் நான்கு, உத்தரபட்சம் நான்கு என்ற இரு பெரும் பிரிவாக உள்ளது. யோகத்தின் தலைவன் சிவபெருமான். அவருக்கு யோகி என்ற பெயரும் உண்டு. யோகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பதஞ்சலி. பதஞ்சலியின் யோக சூத்திரமும் அட்டாங்க யோகத்தை பற்றி கூறுகிறது. திருமூலரின் திருமந்திரமும் அட்டாங்க யோகத்தை பற்றி கூறுகிறது. எனவே இவ்விரு மகான்கள் என்ன சொல்லியுள்ளார்கள் அட்டாங்க யோகத்தை பற்றி என்று உங்களிடம் விவரிக்க உள்ளேன். சித்த விருத்தி நிரோதக யோகக என்று பதஞ்சலி தன்னுடைய யோக சூத்திரத்தில் கூறியுள்ளார். மனதில் உள்ள எண்ணங்களை நெறிப்படுத்துவதுதான் யோகம். இதை அடைவதே வாழ்க்கையின் லட்சியம் என்று பதஞ்சலி கூறுகிறார். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையின் குறிக்கோளே யோகம்தான் என்று கூறுகிறார். திருப்பாற்கடலை கடைந்ததனால் கிடைத்தது அமுதம். அதை உண்டதால் தேவர்கள் சாகா வரம் பெற்றனர். அவர்களுக்கு சலனத்தால் அமுதம் கிடைத்தது. ஆனால் மானிடர்களாகிய நமக்கு சலனமில்லாமல், அதாவது மனதை அமைதிப்படுத்துவதன் மூலம் பிரம்மந்தரத்திலிருந்து சுரக்கும் அமுதத்தை உண்ணுவதால் மனிதனாகிய நாமும் சாகா நிலையை அடையலாம் என்று திருமூலர் கூறுகிறார். அந்த அட்டாங்க யோகத்தின் எட்டு படிநிலைகள் தான் என்ன? இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம். ஆதனம் என்றால் ஆசனம் என்று பெயர். இந்த நான்கும் பூர்வபட்சம். எனவே இந்த முதல் நான்கு படிநிலைகளை இந்த காணொலியில் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன்.
பதஞ்சலியின் கூற்றுப்படி இயமம் என்பது அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம் என்பதாகும். அகிம்சை என்பது எவ்வுயிரையும் கொல்லாமை. சத்தியம் என்பது பொய்யற்ற தன்மை. அஸ்தேயம் என்பது திருடாமை. பிரம்மச்சரியம் என்பது உடலாலும் மனதாலும் பாலியல் கட்டுப்பாட்டுடன் இருப்பது. அபரிக்கிரகம் என்பது தேவைக்கு மேல் பொருளை சேர்க்காமை. ஒரு அட்டாங்க யோகத்தில் உள்ளே நுழைபவன் முதலில் இந்த இயம ஒழுக்கங்களை தன்னுள் கொண்டிருக்க வேண்டும் என்று பதஞ்சலி கூறுகிறார். கொல்லான் பொய்கூறான் களவிலான் என் குணன் நல்லான் அடக்கமுடையான் நடு செய்ய வல்லான் மருந்துண்பான் மாசிலான் கட்காமம் இல்லான் இயமைத்திடை நின்றானே என்று திருமூலர் பாடல். கொல்லாதவனும் பொய் கூறாதவனும் திருடாதவனும் என் குணம் நிறைந்தவனும் நல்லானும் அடக்கமுடையானும் நடுநிலையில் இருப்பவனும் பகுத்து உண்பவனும் குற்றமற்றவனும் கல் காமம் இல்லாதவனும் ஆகிய இந்த பத்து குணங்களை உடையவனே இயமத்திற்கு தகுதி படைத்தவன். அடுத்து இரண்டாவதாக நியமம். சௌசம், சந்தோஷம், தவம், சுவாதித்யாயம், ஈஸ்வர பிரணிதானம். சௌசம் என்றால் மனம், உடல், வாக்கு போன்றவற்றின் தூய்மையை குறிக்கிறது. சந்தோஷம் என்றால் திருப்தி, போதும் என்ற மனம். தவம் என்றால் நற்பண்பை வளர்த்து தீய பண்பை நீக்குதல் என்று பெயர். சுவாதித்யாயம் என்றால் வேதத்தை அறிதல், தன்னை அறிதல். ஈஸ்வர பிரணிதானம் என்றால் பிரம்மத்தை பற்றிய சிந்தனை என இந்த ஐந்து விதமான இலக்கணத்தை பதஞ்சலி தன் யோக சூத்திரத்தில் கூறுகிறார். திருமூலர் தன் திருமந்திரத்தில் தூய்மை, அருளூன், சுருக்கம், பொறை, செவ்வை, வாய்மை, நிலைமை வளர்த்தலே மற்றவை காமம், களவு, கொலை என காண்பவை நேம் ஈரைந்து நியமத்தானே என திருமூலர் தன் திருமந்திரத்தில் இமத்தில் நிற்பவருடைய இலக்கணத்தை கூறுகிறார். அந்த பத்து என்ன? தூய்மை, அருள், சுருங்கிய உணவு, பொறுமை, நேர்மை, வாய்மை, உறுதித்தன்மை, காமம், களவு, கொலை.
எனவே அட்டாங்க யோகத்தை பழக வரும் சாதகர்கள் மேற் சொன்ன இயம நியம ஒழுக்கங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அதன் பின்னர் தான் மூன்றாவது படிநிலைக்கு செல்ல முடியும்.